இஸ்ரவேலின் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இப்பிரபஞ்சத்தின் தேவனாகிய இஸ்ரவேலின் தேவன் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்கலாம். எகிப்திலிருந்து கானானுக்கு செல்ல ஒருவர் தரைவழி சென்றால் பதினோரு நாட்கள் மட்டுமே ஆகும். ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்களை இதுவரை எந்த மனிதனும் கண்டிராத ஒரு பாதையில் அழைத்து செல்ல தீர்மானித்தார். முதலாவது இஸ்ரவேலுக்கும் பின்னர் முழு உலகத்திற்கும் தம்முடைய மகத்துவத்தை தெரியப்படுத்த தேவன் செங்கடலை இரண்டாக பிரித்து தம்முடைய ஜனங்களை உலர்ந்த தரையில் நடக்க வைத்தார். தம் ஜனங்களை தேடி வந்த ஒவ்வொரு எகிப்தியனும் செங்கடலில் மூழ்கும்படி அவர் உறுதி செய்தார். பின்னர் அவர் தனது மகத்துவத்தை பற்றி உலகில் உள்ள ஒவ்வொரு நபருக்கும் நிரூபிக்க அவர்களை வனாந்திரத்தின் வழியாக அழைத்துச் சென்றார். பாலைவனம் வேறு, வனாந்திரம் வேறு. பகலில் மிகுந்த வெப்பமும் இரவில் அதிக குளிரும் இருக்கும். அங்கு தாவரங்கள் எதுவுமே இருப்பதில்லை, உணவும் கிடைக்காது. வனாந்திரத்தில் ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காது. அந்த இடம் முழுவதும் பாம்புகள் மற்றும் தேள் நிறைந்திருக்கும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இரவு ஆந்தை என்று அழைக்கப்படும் லிலித் மற்றும் அசகேல் போன்ற பேய்கள் அவ்வழியாக வரும் எவரையும் தாக்கும். அதனால்தான் விபச்சாரியாகிய ராகாப் இஸ்ரவேலின் தேவனை பற்றி கேள்விப்பட்ட போது இந்த தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை அறிந்து அறிக்கையிட்டாள். அதே நேரத்தில் இவைகள் அனைத்தையும் தப்பித்து வந்த இஸ்ரவேலர் அவரை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளவில்லை. எகிப்திலிருந்து அடிமைகளாக வந்த முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்கள் நாற்பது ஆண்டுகளாக பரலோகத்திலிருந்து தேவனால் அனுப்பப்பட்ட உணவை கொண்டு நன்கு போஷிக்கப்பட்டனர். ஜனங்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்காக தேவன் வனாந்திரத்தில் கன்மலையை பிளந்தார். அவர்களுடைய எல்லா முறுமுறுப்புகளுக்கும் தேவன் அவர்களை தண்டிக்க முடிவு செய்த நேரத்தை தவிர மற்ற ஒவ்வொரு நாளும் கொள்ளிவாய் சர்ப்பங்கள் அவர்களின் கூடாரங்களுக்குள் நுழையாமல் பார்த்து கொண்டார். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய முதல் நிருபம் பத்தாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தில், அவர்களில் அதிகமான பேர்களிடத்தில் தேவன் பிரியமாயிருந்ததில்லை, ஆதலால் வனாந்திரத்திலே அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்று எழுதுகிறார்.
அவர்களில் சிலர் வேசித்தனம் பண்ணி ஒரே நாளில் இருபத்தி மூவாயிரம் பேர் விழுந்து போனார்கள் என்று பத்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம் கூறுகிறது. எகிப்து தேசத்திலிருந்து வனாந்திரத்தின் வழியாக வந்த இஸ்ரவேல் மக்களின் பயணம் நாம் இன்று வணங்கும் இஸ்ரவேலின் தேவன் எதையும் எப்போதும் எங்கும் செய்ய முடியும் என்பதை உலகிற்கு காட்டியது. மேலும் அவர் நாற்பது ஆண்டுகளாக பரலோகத்திலிருந்து உணவை அனுப்பி தம் மக்களுக்கு உணவளித்தார். அவர்களின் ஆடைகளும் அவர்கள் அணிந்திருந்த செருப்புகளும் பழையனவாகவோ தேய்ந்து போகாமலோ இருந்தன. சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம் என்னவெனில், ஒரே உண்மையான தேவனின் மகத்துவத்தை பற்றியது. அவரை இந்த உலகில் அநேகர் வணங்கும் மற்ற தெய்வங்களுடன் எவ்வகையிலும் ஒப்பிட முடியாதது. அப்பேற்பட்ட தேவனின் பிள்ளைகளாக இன்று நீங்களும் நானும் இருக்கிறோம். அவருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.